அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தந்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான பதிவுங்க. கண்டிப்பாக அதிர்ஷ்டம் இருப்பவர்களால் மட்டுமே இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல முடியும். இதுவரைக்கும் நீங்கள் எங்குமே கேட்டிராத அற்புதமான ஒரு ரகசிய மந்திரம், எங்களுடைய குருஜி எங்களுக்கு கொடுத்த அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 ஒவ்வொரு நாளும் பணத்தை 10 மடங்காக பெருக்கி தந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பண மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி தரும். இது வரைக்குமே உங்ககிட்ட பண வசியம் இல்லை, தரித்திர நிலை இருக்குது, எந்த ஒரு முன்னேற்றமும் வாழ்க்கையில் இல்லை அப்படின்னும்போது இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது என்ன மந்திரம், இதை நம்ம எந்த இடத்துல இருந்து கொண்டு எப்படி சொல்ல வேண்டும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் சொல்கிற சுவிட்ச் வேர்டு, மிராக்கல் மந்திரம், அதே போல் பார்த்திங்கன்னா மேஜிக் நம்பர், இது எல்லாமே நிறைய பேர் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க வந்து கமெண்ட்டில் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், ஒவ்வொரு சகோதரியும் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. அதே போல் இன்றைய பதிவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இது வரைக்குமே எங்குமே கேட்டிராத ஒரு அற்புதமான பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தி கொண்டே இருக்கக்கூடியது. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை, கடனுக்கு மேலே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் சண்டை வந்து கொண்டே இருக்குது. வீட்டில் யாராவது ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எந்த ஒரு நல்லதும் நடக்கலை, மன நிம்மதி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிற அனைவருமே. அதுபோல் பார்த்திங்கன்னா உடலில் ஏதாவது நோய்கள் வந்து கொண்டே இருக்குது, கஷ்டத்திற்கு மேலே கஷ்டம் இருந்து கொண்டே இருக்குது. இந்த பிரச்சனையில இருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று, அதாவது ஒரு பித்தளை சொம்பு சின்னதாக இருந்தாலும் சரி, பித்தளையாலான சொம்போ இல்லை பிளேட்டோ இல்லைன்னா ஏதாவது ஒரு கிளாஸோ பித்தளையால் இருக்கக்கூடியதை எடுத்துக்கோங்க. இந்த சொம்பில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கை முட்டி அளவுக்கு, அதாவது வலது கை முட்டி அளவுக்கு சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு இருக்குது பாருங்கள். அந்த துவரம்பருப்பை அந்த பித்தளை சொம்பில் போட்டு அதை வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்தாலும் சரி, ஹனுமன் கோவில் இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஒரே பலனை கொடுக்கக்கூடியது. அங்கே இருக்கக்கூடிய முருகன் படமோ சிலையோ அவங்களுடைய பாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை முழுவதும் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொம்பில் இருக்கிற துவரம்பருப்பை நம்ம தண்ணீர் எப்படி ஊற்றி அபிஷேகம் பண்ணுவோமோ அதே போல் முருகனுடைய பாதம் இல்லை ஆஞ்சநேயருடைய பாதத்தில் நீங்கள் வீட்டிலேருந்து கொண்டுட்டு போயிருக்கக்கூடிய சிகப்பு துவரம்பருப்பு, அதாவது பித்தளை சொம்பு இல்லைன்னா தட்டில் ஏதாவது நீங்கள் எடுத்துகிட்டு போயிருப்பீங்க பாருங்கள், அதை அவங்களுடைய பாதத்தில் நீங்கள் சமர்ப்பணம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணுறது போல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடுங்க. அதை நீங்கள் அந்த பாதத்தில் அபிஷேகம் பண்ணுறது போல் அந்த துவரம்பருப்பை நீங்கள் போடும்போது உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை தீர்த்து கொடுக்குமாறு நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அதே போல் 4 செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, நோய்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்க அனைவருமே இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலனை உடனடியாக கொடுக்கக்கூடியது. அதே போல் 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு அபரிவிதமான பணவரவு ஏற்படணும். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் வறுமை நிலை இருந்தாலும் அந்த வறுமை முற்றிலும் விலகி நல்ல ஒரு பணவரவோட நல்ல செல்வ வளத்தோட வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா எங்களுடைய குரு எங்களுக்கு கொடுத்த அற்புதமான ஒரு ரகசிய மந்திரம். இதை நீங்கள் எங்கேயுமே கேட்டிருக்க முடியாது, பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு பணத்தை காந்தம் போலவும் செல்வத்தை காந்தம் போலவும் ஈர்க்கக்கூடியது. அதாவது தந்திரம் செய்யாததை மந்திரம் செய்யும், தந்திரத்தால் செய்ய முடியாத அனைத்தையும் மந்திரம் செய்யும். நிறைய இது வந்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க, நிறைய மந்திரங்கள் கொடுத்துருக்காங்க. சொன்ன உடனே பலன் தரக்கூடிய மந்திரம் நிறைய கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து தேவையில்லாத விஷயத்திற்கு அந்த மந்திரத்தை வந்து உபயோகப்படுத்துறதுனால சிவபெருமான் நிறைய மந்திரங்களை வந்து மறைத்து வைக்கப்பட்டதாக ஒரு ஐதீகம். இப்படி சிவபெருமான் மறைத்து வைக்கப்பட்ட மந்திரத்தை உலக மக்களுக்காக பயன் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களும் சித்தர்களும் ரிஷி முனிவர்களும் சிவபெருமானிடம் கேட்டு பெற்ற ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மந்திரத்தை தினமும் காலையில் குளித்து முடிச்சிட்டு சுத்தமாக இருக்கும்போது தினமும் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ 54 முறை இல்லைன்னா 108 முறை சொல்லலாம். மிகவும் எளிமையானது தான், ஒரே ஒரு வரி மந்திரம் தான். வீட்டில் பன்னீர் ரோஸ் கிடைச்சாலும் சரி, மல்லிகைப்பூ இது கிடைச்சாலும் சரி, வெற்றி வேர் இருந்தாலும் சரி, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வெற்றி வேராக இருந்தால் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரோஸாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு ஒரு இதழாக நீங்கள் எடுத்துக்கலாம். மல்லிகைப்பூ ஒரு ஒரு பூக்களாக எடுத்து இந்த மந்திரத்தை சொல்லியும் நீங்கள் வந்து பூஜை ரூமில் உட்காந்து ஒவ்வொரு தடவை மந்திரத்தை சொல்லும் போதும் அதை ஏதாவது ஒரு பிளேட்டில் நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லி வைங்க. 108 முறை இல்லை 54 முறை சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த பூவாக இருந்தாலும் சரி, இல்லை வெற்றி வேராக இருந்தாலும் சரி, இல்லை மல்லிகை பூவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஒயிட் கலர் துணி இல்லைன்னா க்ரீன் கலர் துணியில் அந்த நீங்கள் மந்திரம் சொல்லி வச்ச பூவோ வேரோ அதை வந்து உங்களுடைய கேஷ் பாக்ஸு பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் வைக்கலாம்.
நீங்கள் உங்கள் கல்லாப்பெட்டிலையும் வைக்கும்போது பணம் தினம் தினம் பெருகி கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அர்ஹம் உத்பத் உத்பத் ஸ்வாஹா, ஓம் அர்ஹம் உத்பத் உத்பத் ஸ்வாஹா, ஓம் அர்ஹம் உத்பத் உத்பத் ஸ்வாஹா அப்படின்னு 54 முறையும் சொல்லலாம், 108 முறையும் சொல்லலாம். சப்போஸ் உங்களுக்கு மல்லிகைப்பூ கிடைக்கல, வெற்றிவேர் கிடைக்கல, ரோஸு கிடைக்கல அப்படின்னா வெறுமனமே உங்கள் வீட்டில் நீங்கள் உட்காந்து இதை வந்து சொல்லலாம். பூஜை ரூம்லேயும் சொல்லலாம். பூஜை ரூமுக்கு போக முடியல, வெளியில் இருக்கீங்க அப்படின்னாலும் அங்கே இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்ருக்க அன்னைக்கு சொல்லக்கூடாது, மாதவிடாய் காலத்தில் சொல்ல வேண்டாம். மற்ற எல்லா நாட்களிலும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நல்ல ஒரு பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். என்றைக்கு வேண்டுமென்றாலும் முதல் முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த மந்திரத்தை வந்து இப்படி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ரகசியமாக சொன்னாலே போதும். இந்த மந்திரமும் பார்த்தீங்கன்னா ஒரு ரகசிய மந்திரம் தான். நிறைய மந்திரங்கள் மறைக்க வைக்கப்பட்டுள்ளது, அதில் இதுவும் ஒரு மந்திரம். அதனால் நீங்கள் ரகசியமாக சொல்லுங்கள். நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும்போது கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கம் பார்த்தது மாதிரி உட்காந்துட்டு வெறும் தரையில் அமராமல் ஏதாவது பெட்ஷீட்டு மேட்டு இல்லைன்னா ஏதாவது ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது. வாழ்நாள் முழுவதும் சொல்லலாம். எத்தனை முறை வேண்டுமென்றாலும் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சொல்லலாம். காலையில் சொல்ல முடியாதவங்க மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி வைத்த பிறகு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.